2025ஆம் வருடம் பிறந்துவிட்டது. இந்த வருடம் செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருக்கிறது. அப்போது கந்த கடவுளை நாம் விடாமல் வழிபாடு செய்ய வேண்டும். கந்த கடவுளின் கால்களை இறுக பற்றி கொள்ள வேண்டும். கந்தனின் கருணையால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி செல்லும். செவ்வாயின் ஆதிக்கத்தோடு பிறந்திருக்கிறது. ஆகவே இந்த வருடம் முழுவதும் நாம் படிக்க வேண்டிய முருகன் பாடல் இவைகளை பற்றிய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களில் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. செவ்வாயின் ஆதிக்கம் என்றாலே அதற்குரிய கடவுள் முருகப்பெருமான் தான். இன்று ஜனவரி மாதம் தொடங்கிவிட்டது. இந்த வருடம் துவக்கத்தை நீங்கள் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு துவங்குவது சிறப்பான பலனை கொடுக்கும். ஒன்றுமே வேண்டாம், வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டாலே போதும். உங்களால் முடிந்த பூ பழம் வாங்கி முருகப்பெருமானுக்கு எடுத்துச் செல்லுங்கள். 2 விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகனை ஓம் சரவண பவ மந்திரத்தை சொல்லி 6 முறை வலம் வந்து நமஸ்காரம் செய்து கொண்டு அந்த வேலுக்கு முன்பாக சிறிது நேரம் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை கந்த கடவுளிடம் வைத்தாலே போதும். இந்த வருடம் முழுவதும் நீ எனக்கு வாழ்க்கையில் துணையாக வர வேண்டும், நீதான் துணை, நீ மட்டும்தான் துணை, வேறு எதுவும் எனக்கு தெரியாது என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு காண வேண்டுமென்றால் அதற்கான ஒரே வழி நம்பிக்கையான இறை வழிபாடுதான். அந்த இறைவனை தூய்மையான மனத்தோடு வழிபடுவதுடன் நமக்கு கிடைக்கப்படும் பலனை எவராலும் தடுக்க முடியாது. இன்றைய காலகட்டத்தில் மனிதர்களுக்கு இருக்கும் பண கஷ்டத்தோடு சேர்ந்து மன கஷ்டத்தையும் தீர்த்து கொள்ள ஒரு சுலபமான முருகன் வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவின் மேலும் இப்பொழுது நாம் கேட்கப் போகிறோம். வறுமையின் பிடியில் உள்ளவர்கள் கஷ்டத்திலிருந்து தங்களை காத்து கொள்ளவும், செல்வந்தர்கள் ஆகவும் செல்வந்தர்களாகவும் மன சஞ்சலத்துடன் இருப்பவர்கள் நிறைவான வாழ்க்கையை அடையவும் இன்றைய காலகட்டத்தில் எப்படியாவது கஷ்டப்பட்டு நாம் இடம் வாங்கி விடுகிறோம். ஆனால் வீடு கட்டுவதற்குள் படாத பாடுபடுகின்றோம். அதையும் மீறி பணம் சம்பாதிப்பவர்களிடத்தில் கூட வீடு யோகம் அமையவில்லை என்று வருத்தப்படுபவர்களும் உண்டு. அவர்களுக்கான இந்த ஒரு வழிபாடு முறையும் நீங்கள் செய்து பார்க்கலாம். வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு, வெண்கல விளக்கு இப்படி பல வகைப்பட்ட விளக்குகள் வைத்திருந்தாலும் இறைவனுக்குரிய விளக்கு என்று நம் முன்னோர்கள் காலம் காலமாக பயன்படுத்தி வந்தது மண் விளக்குதான். இதற்காக வீட்டில் வெள்ளி விளக்குகளை பயன்படுத்தக்கூடாது என்று கூறவில்லை. எப்படிப்பட்ட ஆடம்பரமான விளக்குகளை நம் வீட்டில் வைத்திருந்தாலும் பூஜை அறையில் ஒரு மண்ணால் ஆன அகல் தீபம் ஏற்றி வைப்பது, இறைவனை வழிபடுவது என்பது மிகவும் சிறந்த வழியாக ஒன்று. கஷ்டங்களை போக்கும் முருகப்பெருமானின் வழிபாட்டினை வீட்டின் முதன் முதலாக தொடங்க வேண்டும் என்றால், அதாவது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காண வேண்டும் என்று இன்றைய நாளிலிருந்து இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். புதிய அகல் விளக்கு ஒன்று, வாரம் தோறும் இதே விளக்கை பயன்படுத்தி கொள்ளலாம். 2 விளக்கு திரி, சுத்தமான பசுனை, வள்ளி தெய்வானையுடைய முருகப்பெருமானின் படம் ஒன்று. உங்கள் வீட்டில் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் படம் இல்லை என்றாலும் புதிதாக வாங்கிக் கொள்ளவும். வீட்டின் மகிழ்ச்சிக்கு தனி முருகரை விட துணைவியுடன் இருக்கும் முருகப்பெருமானின் படம் மிகவும் சிறந்தது.
இந்த வழிபாட்டினை நீங்கள் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை மற்றும் சஷ்டி நாட்களில் மற்றும் முருகனுக்குரிய நட்சத்திர நாட்களில் நீங்கள் இதை தொடங்குவது நல்லது. காலை 6 மணிக்கு அல்லது மாலை 6 மணிக்கு செய்ய வேண்டும். புதிதாக வாங்கிய அகல் விளக்கை தண்ணீரில் கழுவி சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு 2 விளக்கு திரிகளை ஒன்றாக திரித்து, அதாவது ஒரே திரி போட்டு விளக்கு ஏற்றக்கூடாது. நெய் தீபம் ஏற்றி வள்ளி தேவானுடன் கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ள வேண்டும். முருகருக்கு அரளிப்பூ அல்லது முல்லைப்பூ வாங்கி சூட்டுவது என்பது மிகவும் சிறந்தது. நெய் தீபம் ஏற்றிய பின்பு முருகப்பெருமானின் முன்பு அமர்ந்து மனதார 11 முறை ஓம் சரவண பவ மந்திரத்தை முதலில் நீங்கள் உச்சரிக்க வேண்டும். அதன் பின்பு முருகப்பெருமானுக்குரிய ஒரு மந்திரத்தை நீங்கள் 11 முறை உச்சரிக்க வேண்டும். ஓம் மங்கள கார்த்திகேயா சரவண பவா கிரீம் காரிய சித்தி தராயோ நமோ நம. இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது உங்களின் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்லாமல் செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருக்கும் இந்த பூமியில் கஷ்டம் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் முருகனை வழிபாடு செய்வது மட்டுமே ஒரே ஒரு வழி என்ற தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க.
முடிஞ்ச வரை இந்த பதிவு வீடு இல்லாதவங்களுக்காகவும் வீட்டுக்காக முயற்சி செய்பவர்களுக்காகவும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.